இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சீரியல்கள், ரியாலிட்டி ஷோக்கள் தான் இப்போ ரசிகர்களோட அதிக பேச்சா இருக்கு. சன் டிவி எடுத்தா சிங்கப்பெண்ணே, கயல், மூன்று முடிச்சு, எதிர்நீச்சல் தொடர்கிறது, மருமகள்னு அடுத்தடுத்து ஹிட் தொடர்களை சொல்லலாம். விஜய் டிவியை எடுத்துக்கிட்டா சிறகடிக்க ஆசை சீரியல், ஐயனார் துணை, பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ, சின்ன மருமகள், மகாநதி, சிந்து பைரவி போன்ற தொடர்கள் ஹிட்டா ஓடிக்கிட்டு இருக்கு. அதே போல ஜீ தமிழ் தொடர்கள் அப்படின்னா கார்த்திகை தீபம், அண்ணா, கெட்டி மேளம், இதயம் போன்ற அடுத்தடுத்து சீரியல்களை சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படி சீரியல்கள் வெற்றிகரமா ஒளிபரப்பாக ஒரு சுவாரஸ்யமான தகவல் சமூக வலைதளங்கள்ல இப்போ வலம் வந்துகிட்டு இருக்கு. அதாவது ரியல் ஜோடிகளா இருக்கிற சீரியல் நடிகர்கள் இப்போ சன் டிவியில கணவனும் ஜீ தமிழ்ல மனைவியும் நடிக்கிற ஒரு கோஇன்சிடென்ஸ் தகவல் தான் இப்போ இந்த வீடியோல பார்க்க போறோம். சஞ்சீவ் ஆலியா மானசா. சஞ்சீவ் சன் டிவில கயல் சீரியல்ல நடிக்க ஜீ தமிழ்ல ஆலியா மானசா பாரிஜாதம் தொடர்ல நடிச்சிட்டு வராங்க. கிருஷ்ணா சாயா சிங். சன் டிவில ஒளிபரப்பாகிற வினோதினி சீரியல்ல கிருஷ்ணா நடிக்க சாயா சிங் ஜீ தமிழ்ல கெட்டிமேளம் சீரியல்ல நடிச்சிட்டு வராங்க. சல்மானுல் மேகா. ஆடுகளம் சீரியல்ல சல்மானுல் நாயகனா நடிக்க மேகா ஜீ தமிழ்ல திருமாங்கல்யம் சீரியல்ல நடிக்கிறாங்க. அமல்ஜித் பவித்ரா. சிங்கப்பெண்ணே சன் டிவியில ஒளிபரப்பாகிற இந்த சீரியல்ல அமல்ஜித் ஹீரோவா நடிக்கிறாரு. விரைவில் ரியல் ஜோடியாக போற பவித்ரா ஜீ தமிழ்ல புது சீரியல்ல நடிக்க போறாங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.